சிவமயம். திருவருள் தரும் திரு பெரியநாயகி உடனுறை திருவீரட்டானேஸ்வரர் திருக்கோயில் திருஅதிகை. இறைவன் பெயர் திருவீரட்டானேஸ்வரர், திரிபுர சம்ஹாரமூர்த்தி மற்றும் பல திருநாமங்கள். இறைவி பெயர் திரு பெரியநாயகி திரிபுர சுந்தரி. தலத்தின் பெயர் திரு அதிகை வீரட்டானம். தீர்த்தம் சக்கர தீர்த்தம், சூல தீர்த்தம். விருட்சம் சரக்கொன்றை. நதி கெடில நதி. இந்த வீரட்டம் வெளிப்படுத்தும் சக்தி விண்வெளி சக்தி. நடனம் பாண்டுரங்க நடனம், திரிபுர நடனம், கொடுகொட்டி நடனம். இறைவனின் மூன்று சிரிப்பு: புன்னகை, தன்னகை, வெண்ணகை. பதிகம் அப்பர் பதினாறு, சம்பந்தர் ஒன்று, சுந்தரர் ஒன்று. பாடிய அருளாளர்கள் அருணகிரிநாதர், கபிலர், பரணர், திருமூலர், நம்பியாண்டார் நம்பி, சேக்கிழார், பட்டினத்தார், மணவாசங்கடந்தார், உமாபதி சிவம், தாயுமானவர், அப்பாவையர், சதாசிவ பிரமேந்திரர், ஸ்ரீமத் நாயார், சிதம்பரநாதர் மற்றும் திருவருட்பிரகாச பிரகாச வள்ளலார். தல சிறப்பு: கலையழகுமிக்க கிழக்கு நோக்கிய சன்னதி. இறைவனின் எட்டு குணங்களில் ஒன்றான முடிவிலாற்றலுடைமை வெளிப்படுத்தும் தலங்களே அட்ட வீரட்ட வீரட்ட தலங்கள் எனப்படும். அவற்றில் இது மூன்றாவது தலமான திரிபுரம் எரித்தலமாகும். சக்தி பீடங்கள் அறுபத்தி நாலில் இதுவும் ஒன்று. அம்பிகை திருமண கோலக் காட்சி உள்ள தலம். வேறு எந்த தலத்திலும் இவ்வளவு பெரிய அம்பாள் கிடையாது. எனவேதான் அம்பாளுக்கு பெரிய நாயகி என்று பெயர். விநாயகருக்கு விடலை தேங்காய் சிறப்பிக்கும் பழக்கம் இங்குதான் தோன்றியது. விஷ்ணு, பிரம்மா ஆகியோர் சிவலிங்கம் நிறுவி பூஜித்ததும், ஆதியில் நைமிசாரண்ய மகரிஷியால் பூஜிக்கப்பட்டதும், சப்தரிஷிகள், அகத்தியர், கருடன், திருமூலர், பஞ்ச பாண்டவர்கள் ஆகியோர் வழிபட்ட தலமாகும். திரு திலகவதியார் திருத்தொண்டு செய்த பெருமையும், திரு அலகும், திருமெழுகும், திருவிளக்கிட்டும் புஷ்ப தொண்டு புரிந்து பேறு பெற்ற இடம் திருவதிகை. தனதருமை தம்பியை சைவ நெறியில் சேர்ப்பிக்க திரு திலகவதியார் திருவீரட்டநாதனை வேண்டினார். மருள்நீக்கியார் அப்பூர் சகியோம். மருள்நீக்கியார் தீராத சூளை நோயால் பற்றப்பட்ட நிலையில் அவர் தமக்கையராகிய திலகவதியார் திருவடியில் சரணடைந்தார். திலகவதியார் மருள் நீக்கியாருக்கு குரு உபதேசம் செய்து திரு ஐந்தெழுத்து ஓதி திருநீறு கொடுத்து திரு உத்திராட்ச மணிமாலை கொடுத்து காஷாயம் அணிவித்து. மருள்நீக்கியார் தீராத சூளை நோயால் பற்றப்பட்ட நிலையில் அவர் தமக்கையராகிய திலகவதியார் திருவடியில் சரணடைந்தார். திலகவதியார் மருள் நீக்கியாருக்கு குரு உபதேசம் செய்து திரு ஐந்தெழுத்து ஓதி திருநீறு கொடுத்து திரு உத்திராட்ச மணிமாலை கொடுத்து காஷாயம் அணிவித்து திருவீரட்டநாதனை தொழும்படி செய்கிறார். அப்பொழுதுதான் தேவாரத் திருப்பதிகம் பாடும்படி உணர்வு வரப்பெற்று தனது சூளை நோய் நீங்க கூற்றாயினவாறு விளக்ககிலீர் என்ற பதிகம் பாடி இறையருளால் சூளை நோய் நீங்கப் பெற்றார். அவருடைய ஞானம் வெளிப்பட்டது. இறைவனால் நாவுக்கரசு என பெயர் பெற்றார்.
திருநாவுக்கரசு பெருமான் முதன் முதலாக உழவாரம் ஏந்தி தமது திருக்கரங்களால் முதன் முதலாக உழவாரப் பணி செய்த இடமும் இதுவே ஆகும். திலகவதியாரால் தமிழகத்திலேயே முதன் முதலாக திருநீற்றின் பெருமை வெளிப்பட்டதும், தமிழகத்திலேயே முதன் முதலாக தேவாரப் பாடல் பெற்ற அதி அற்புத பதியும், திருமுறைகளில் நான்காம் திருமுறை ஆரம்ப தலமும் இதுவே ஆகும். திருஞான சம்பந்தருக்கு பூதகணங்கள் பாட இறைவன் தனது திருநடனக் காட்சியை காட்டியருளிய தலமாகும். அவரும் குண்டை குரப்பூதம் என்ற தேவாரப் பதிகம் ஒன்றை பாடியருளினார். திருநாவுக்கரசு பெருமான் உழவாரப் பணி புரிந்த அவரின் திருக்கரங்கள் பட்ட இப்புண்ணிய பூமியை நாம் கால்களால் மிதிக்கக்கூடாது என்று எண்ணிய சுந்தரர் இத்தலத்திற்கு வராமல் இங்கிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சித்த வட மடத்தில் இரவு தங்கியிருந்தபோது இறைவன் அவருக்கு திருவடி தீட்சை அளித்தார். அவரும் அங்கிருந்தே தம்மானை அறியாது சாதியார் என்ற இத்தல தேவாரப் பதிகம் ஒன்றை பாடி அருளினார். மெய்கண்டார் சீடர்களில் ஒருவரும் உண்மை விளக்கம் எனும் சாஸ்திர நூலை எழுதியவருமான மனவாசங்கடந்தார் அவதாரத் திருத்தலமும் இதுவே ஆகும். வீசுங்கெடில வடகரைக்கே எந்தை வீரட்டமே என்பது தேவாரம். எல்லா தலங்களிலும் அதிகம் ஆதலால் அதிகை என பெயர் பெற்றது. கர்ப்பகிரகம் தேர் போல பதுமைகளால் அலங்கரிக்கப் பெற்றதும், விமான கலசத்தின் நிழல் பூமியின் விழ விழாதபடி சிற்ப சாஸ்திரப்படி அமைக்கப்பட்டுள்ளது இதன் தனி சிறப்பு ஆகும். இக்கோயிலின் காலம் தெரியவில்லை. ஆனால் தஞ்சை பெரிய கோயிலுக்கும் முற்பட்டதாகும். தேவாரம் பாடப்பெற்ற சீர் நடுநாட்டு சிவத்தலங்கள் இருபத்திரண்டில் இது ஏழாவது தலமாகும். அட்ட வீரட்டத் தலங்களில் தேவார முதல் மூவர்களாகிய அருளாளர்களால் திருப்பதிகங்கள் அதிக அளவில் பெற்ற முதல் தலமும் இதுவே ஆகும். பன்னிரு திருமுறைகளிலும் திரிபுர விஷயமாகிய திரிபுர சங்கார தத்துவம் இடம்பெற்ற பதியாகும். திரிபுர விஜயத்தாலும் திருத்தீர்த்தங்களாலும் திரு திரு அருளாளர்களாகிய தேவார மூவர்கள் அருள் பெற்றமையாலும் ஒப்புயர்வின்றி விளங்கும் அரிய திருக்கோயிலே திரு அதிகையாகும்.